அகமதாபாத்ல ஏர் இந்தியா விமானமானது விபத்துக்குள்ளாயிருக்கிற விஷயம்தான் இப்போ இந்திய மக்கள்கிட்ட மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த உலக மக்கள் மத்தியில மிகப்பெரிய அதிர்ச்சியையும் நீங்காத சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த விபத்தை பத்தி பல திடுக்கிடும் உண்மைகளும் பல அதிர்ச்சியான விஷயங்களும் வெளிவந்துட்டு இருக்கிற நிலையில விமானமானது விபத்துக்குள்ளாகிறதுக்கு முன்னாடி விமானத்துல ஏற்பட்டு இருந்த அந்த முக்கியமான கோளாறு பத்தி ஒரு பயணி வந்துட்டு அந்த விமான நிர்வாகத்துக்கிட்ட முன்கூட்டியே தெரியப்படுத்தியிருக்கிற விஷயமும் இதை பத்தி பொருட்படுத்தாம அந்த விமானம் புறப்பட்டு விபத்துக்குள்ளாயிருக்கிற விஷயமும் தான் இப்போ ஒட்டுமொத்தமா எல்லார் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய பரபரப்பையும் ஒரு பெரும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த விமானத்துல அப்படி என்னதான் கோளாறு இருந்தது அப்படிங்கிற விஷயங்கள் பத்தியும் அந்த பயணி நிர்வாகத்துக்கிட்ட என்ன சொன்னாரு அப்படிங்கிற சில பதற வைக்கிற வீடியோக்கள் தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கொஞ்சம் மனசு வச்சு கவனிச்சிருந்தா மிகப்பெரிய விபத்தை தடுத்திருக்கலாம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம 241 உயிர்களை காப்பாத்தி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அகமதாபாத்தில் நடந்திருக்கிற இந்த விபத்தானது மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விமானத்துல பயணம் செஞ்ச 242 பேர்ல பிரிட்டன் குடியுரிமை பெற்ற ரமேஷ் அப்படிங்கிறவரை தவிர தன்னுடைய மகளை பார்க்கறதுக்காக லண்டன் புறப்பட்ட குஜராத்துடைய முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி அவர்களோட சேர்த்து சுமார் 241 பயணிகள் இப்போ உயிரிழந்திருக்காங்க. இப்போ மீட்பு படையினர் வந்துட்டு முக்கியமான விஷயங்களை மீட்டிருக்கிறது மட்டும் இல்லாம எதனால இந்த விபத்து ஏற்பட்டது அப்படிங்கறத தெரிஞ்சுக்க விமானத்துல முக்கியமான தரவுகளை சேகரிக்கும் விமானத்துடைய கருப்பு பெட்டியை இப்ப தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் அதை பத்தி ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் பல்வேறு கோணங்கள்ல இந்த விபத்து ஏன் ஏற்பட்டது அப்படிங்கறத பத்தி பல முக்கியமான ஆய்வுகளையும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த நிலையில விமானம் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு விமான பயணி அந்த விமானத்துல இருந்த முக்கியமான கோளாற விமான நிர்வாகத்துக்கிட்ட தெரிவிச்சிருக்கிற விஷயம் தான் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆகாஷ் அப்படிங்கிற ஒரு பயணி வந்துட்டு விபத்துக்கு உள்ளான அந்த விமானத்துல 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் டெல்லியில இருந்து அகமதாபாத்துக்கு பயணம் செஞ்சு வந்திருக்காரு. அப்போ அந்த விமானம் கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த விமானத்துல ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு அந்த விமானத்துல ஏற்பட்டிருந்த பல்வேறு கோளாறுகளை பத்தி ஒரு வீடியோவா எடுத்தது மட்டும் இல்லாம அதே விமானம் விபத்துக்குள்ளாகிறதுக்கு முன்னாடியே ஏர் இந்தியாவை டேக்ஸ் செஞ்சு ஏர் இந்தியா விமானம் இதுக்கு உடனடியா தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முன்கூட்டியே இந்த விஷயத்தை தெரியப்படுத்தியிருக்காரு. இதை பத்தி அவர் சொல்லும் போது அந்த விமானத்துல உள்ள நுழைஞ்சதுல இருந்து எல்லாம் தப்பாக இருந்ததாகவும் விமானத்துல ஏசியே வேலை செய்யல அப்படின்னும் மேலும் எல்லா இருக்கைகளும் பராமரிப்பு இல்லாம பயன்படுத்துவதற்கு எந்த ஒரு சாதனமும் வேலை செய்யல அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோல குறிப்பிட்டிருந்தாரு. அந்த விமானம் விபத்துக்குள்ளாகிறதுக்கு முன்னாடியே இதை பத்தி அவர் தெரியப்படுத்தியும் ரொம்பவே அலட்சியமா அந்த விமானத்தை இயக்கியதால இப்போ மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டது மட்டும் இல்லாம 241 பேர் உயிரிழந்திருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தை வீடியோவா சமூக வலைதளத்துல வெளியிட்டு ஆகாஷ் அப்படிங்கிறவர் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு. நான் அப்பவே சொன்னேன், கேட்டிருந்தா 241 உயிர்களை காப்பாத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆகாஷ் அப்படிங்கிறவர் ரொம்பவே மனவேதனையோட இந்த விஷயத்தை தெரிவிச்சிருக்காரு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.